வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலாக நான்வெஜ் லஞ்ச் காம்போ தாங்க செய்ய போகிறோம். என்னென்ன செய்ய போகிறோம் பார்த்தோன்னாங்க, chicken biryani, வஜ்ர meen varuval, muttai thokku, வெங்காய தயிர் பச்சடி தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுட்டேன். சின்ன சைஸ் வஜ்ர மீன் வந்துங்க 3/4 கிலோக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்து சுத்தம் செய்து எடுத்து வச்சிருக்கேன். இது வறுவலுக்கு தேவையான மசாலாவெல்லாம் கலந்து வச்சுக்கலாம். 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை எலுமிச்சை பழச்சாறு சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்குங்க. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா மீன்கள்லேயும் நல்லா மசாலா தடவியாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று சேர கலக்க தெரியலன்னா நீங்கள் தனியாக எல்லா மசாலாவையும் கலந்த பிறகு ஒவ்வொரு மீனாக எடுத்து இந்த மாதிரி முன்பக்கமும் பின்பக்கமும் மசாலா தடவிக்கலாம். மீன் மசாலா தடவி வச்சாச்சுங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே பிரியாணிக்கு தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ சீரக சம்பா அரிசி 2 கப் எடுத்திருக்கேங்க. இது அரை கிலோ பக்கம் வரும். அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு டைம் கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். 20 to 30 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ பிரியாணிக்கு தாளிச்சு விட்டுருக்குங்க. 75 ml oil, 2 table spoon நெய். நல்லா எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க 5 கிராம்பு, 2 பிரியாணி இலை, சிறுதுண்டு பட்டை, 3 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி. இது நல்லா பொரியட்டும். இது கூடவே 3 பெரிய வெங்காயம் நீளவாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து லேசாக செவந்து வர அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இது கூடவே காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். 2 நாட்டு தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட மசாலா பொடி சேர்த்திக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாம். கலருக்கு வேண்டி இது கூட 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கேங்க. இது காரமெல்லாம் அதிகமாக இருக்காது. இப்போ மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. இது கூட அரை கைப்பிடி மல்லித்தலை, அரை கைப்பிடி புதினத்தலை, இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரை கிலோ பிரியாணி கட்டிங்கில் சிக்கன் எடுத்துருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 4-5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விடும்போது சரியாக இருக்கும்.
இப்போ சிக்கன் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ 4-5 நிமிஷம் சிக்கனை நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்க சீரக சம்பா பிரியாணி அரிசியை சேர்த்திக்கலாம். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணிங்க. இதில் 2 கப் அரிசி எடுத்துருக்கறனால 3 கப் தண்ணி சேர்த்திக்கலாம். இது கூடவே இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக புதினா இலைகளை சேர்த்திக்கலாம். பாருங்கள், இது கூடவே அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் 2 விசில் வந்தால் சரியாக இருக்கும். இப்போ பிரியாணிக்கு 2 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். மெதுவாக ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. சிக்கனும் உங்களுக்கு குழையலை. இப்போ muttai thokku வதக்கி விட்டுருக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். தாளிக்க சிறுதுண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு நாட்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கியிருக்குங்க. இது கூடவே கொஞ்சம் புதினா இலைகள். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கியிருக்குங்க. இது கூட மசாலா பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்க காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தொக்கு நல்லா வெந்து மசிஞ்சு வரக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா தக்காளியெல்லாம் வதங்கி மசிஞ்சு நல்லா வத்தி வந்துருச்சுங்க. தண்ணி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வேக வச்ச முட்டையை சேர்த்து மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ muttai thokku தயாராகிடுச்சுங்க. விருப்பப்படுறவங்க கடைசியாக பொடியாக நறுக்கின மல்லித்தலை சேர்த்திக்கலாம். நான் இதில் புதினா தழை சேர்த்திருக்கனால மல்லித்தலை சேர்க்கல. இப்போ மீன் துண்டுகளை பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அதிகமாக எண்ணெய் சேர்க்கல, அளவாக தான் சேர்த்திருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். நல்லா வேகட்டும். இப்போ மீனை திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிட்டோம். மீன் ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் 4 to 5 நிமிஷம் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுக்கும்போது மீன் நல்லா வெந்திருக்கும். இப்போ எல்லாம் தயார் செய்தாச்சுங்க. சீரக சம்பா சேர்த்த chicken biryani, வஜ்ர meen varuval, muttai thokku, வெங்காய தயிர் பச்சடி. இப்போ அருமையான சுவையில் சண்டே ஸ்பெஷலாக நான்வெஜ் லஞ்ச் காம்போ செய்து முடிச்சிட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இது மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.